சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் சத்திய மார்க்க ஆலயம் புதுச்சேரி என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சத்திய மார்க்க ஆராதனை முறைமையிலே முதல் பகுதியாக இருந்த உட்பிராகாரத்தில் சுத்திகரிப்பின் சத்தியத்தை கேட்டு சுத்தம் பெற்று சத்திய ஆராதனைய பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வத்துக்கு நிறைவேற்றி சுத்தம் என்கிற ஆசீர்வாதத்தோடு இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய பரிசுத்த ஸ்தலத்தின் பகுதிக்குள்ளாக மூன்று விதமான சத்தியங்களை அனுசரிக்கும்படி நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட இருக்கிறோம். 1 சத்திய தேவ செய்தி, 2 சத்திய சாட்சி, 3 சத்திய ஒப்பு கொடுத்தல். இந்த மூன்றையும் நாம சத்தியத்தோடு அனுசரிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தையும் கொடுக்க இருக்கிறார். இப்போதும் பரிசுத்த ஸ்தலத்திலே தொடர்ந்து நாம் நிறைவேற்ற போகிறதான சத்தியம் ஜீவ அப்பங்களை புசிக்க சத்திய ஆராய்ச்சி செய்தியை கேட்க இருக்கிறோம். இந்த சத்திய ஆராய்ச்சி செய்தி 12 சத்தியங்களை கொண்டது. 12 ஜீவ அப்பங்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்காக நாம் எடுத்துக்கொண்டதான அதிகாரம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்துல 26 வசனங்கள் காணப்படுகிறது. இந்த 26 வசனங்கள்ல ஒரு மைய வார்த்தையை எடுத்து 3 சத்தியமா பகுக்க இருக்கிறோம். ஒரு மைய வசனத்தை எடுத்து அதையும் 3 சத்தியமாக பகுத்து கொள்ள இருக்கிறோம். தொடர்ந்து மைய செய்தியாக ஜீவனுக்காக ஒரு வசனத்துல 3 சத்தியமும், மரணத்துக்காக ஒரு வசனத்துல 3 சத்தியமும், ஆக மொத்தம் 12 சத்தியத்தை 12 ஜீவ அப்பங்களா நமக்குள்ள ஜீவன் உண்டாக புசிக்க இருக்கிறோம். மைய வார்த்தை என்னவென்றால் காணிக்கை. 3ஆம் வசனம், 4ஆம் வசனம், 5ஆம் வசனம். மைய வசனத்தையும் நாம குறித்துக் கொள்ளுவோம். மைய வசனம் 5ஆம் வசனம். இப்ப நம்ம மைய வார்த்தையாக இருக்கக்கூடிய காணிக்கை என்ற வார்த்தைய கொஞ்ச நேரம் நம்ம ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். இந்த வார்த்தை நமக்கு விளங்கணும். இந்த வார்த்தையை பற்றிய அறிதல் நமக்கு உண்டாகணும். காணிக்கை என்ற வார்த்தைய தெரியாத ஜனமே இல்லை. உலகத்திலே வாழ்கிற புற ஜாதி ஜனங்களும் இந்த காணிக்கை என்ற வார்த்தையை நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு கோயில்ல வழிபாட்டுக்காக, ஒரு விசேஷத்துக்காக காணிக்கைய வசூல் செய்வதை சர்வ சாதாரணமா நம்ம பார்த்திருக்கிறோம். உலக மக்களை பொறுத்தவரையில ஒரு பெரிய சேதம் உண்டாயிடுச்சு. அந்த சேதத்தை சரிபடுத்துவதற்கு நிதியாக காணிக்கையை வசூல் செய்வதை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒன்று, வழிபாட்டுக்கென்று காணிக்கையை வாங்குறத பார்த்திருக்கோம். இரண்டாவது, உலக மக்கள் வாழ்க்கையிலே ஒரு சேதம், ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, ஒரு உதவி என்று வரும்போது நிதியாக காணிக்கையை வாங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். எல்லாருக்குமே காணிக்கைனா புரியும். உலக காரியமா செய்யும் போது நிதின்னு சொல்லுவாங்க, வழிபாடுன்னு வரும்போது காணிக்கைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உலக மக்கள் வாழ்க்கையிலே காணிக்கையை பற்றி தெரிந்து வைத்திருக்கிற நடைமுறையிலே காணப்படுகிற காரியமா இருக்கிறது. கிறிஸ்தவ மக்களும் ஏறக்குறைய இப்படித்தான். சத்திய மார்க்கத்துல, சத்திய மார்க்க வேதத்துல காணிக்கையை குறித்த ஆழமான ரகசியம் இருக்கு. உலக மக்களை பொறுத்த வரையில காணிக்கை என்ற வார்த்தை பொருட்களோடு, செல்வங்களோடு, பணங்களோடு தொடர்புடையதா இருக்கிறது. உலகத்தை பொறுத்தவரையில பொருள்களை காணிக்கையா கொடுப்பாங்க, நிறைய செல்வங்களை காணிக்கையா கொடுப்பாங்க, பணங்களை காணிக்கையா கொடுப்பாங்க. ஏறக்குறைய கிறிஸ்தவ மக்களும் இதை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனால் முழு வேதாகமத்தையும் நாம் ஆராய்ந்து பார்க்கும் போது காணிக்கையாக நாம் தெய்வத்துக்கு செலுத்த வேண்டியது என்னவென்றால், ஒன்று நம்முடைய ஆவி, இரண்டு நம்முடைய ஆத்துமா, மூன்று நம்முடைய சரீரம். நம்ம கிட்ட இருக்கிற பொருளையோ, நம்ம கிட்ட இருக்கிற பொண்ணையோ, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தையோ காணிக்கையாக கொடுப்பது எளிது. ஆனால் வேதத்திலே எழுதியிருக்கிற பிரகாரம் நம்மை தேவனுக்கு, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுக்கு காணிக்கையாக கொடுப்பது அத்தனை எளிதல்ல. லட்சம் கிறிஸ்தவங்கள்ல ஒருத்தருக்கு இந்த சத்தியம் அறிஞ்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. காணிக்கை கொடுக்கணும்னு தெரியும், எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் தெரியும். ஆனால் காணிக்கையாக நம்மை கொடுக்க வேண்டும் என்கிற சத்திய அறிவு பெற்றதாக தெரியவில்லை. 12 வருஷமா இந்த சத்திய மார்க்க ஆலயத்துல நம்மை தேவனுக்கு, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை காணிக்கையாக கொடுப்பதற்கு சத்திய அறிவிலே தெய்வம் நம்மை நடத்தி வருகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மைய வசனம் எத்தனாவது வசனத்தை குறிச்சுக்கிட்டோம்? இந்த வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆதியாகமம் 4:5. காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
1,
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
2, 3. கொஞ்சம் கவனமா கேளுங்க. உலகத்திலே முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாள். முதல் பெற்றோருக்கு தெய்வம் 2 பிள்ளைகளை முதல்ல கொடுக்கிறார், காயின், ஆபேல். இதுல காயின் காணிக்கைய செலுத்தின விவரமோ, அந்த காணிக்கைய தெய்வம் அங்கீகரிக்காத காரியமோ அது ஒன்னாவது காரியம். காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரியாத போனபடியால் காயினுடைய ஆவியில் ஆத்துமாவில் உண்டான குற்றமோ. இந்த வசனத்துல மூணு சத்தியமா எழுதியிருக்கு. ஒன்று, ஏன் கர்த்தர் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை என்றால் அவன் கொடுத்த காணிக்கை குற்றம் உள்ளதாக இருந்தது. அவன் கொடுத்த காணிக்கை எப்படிப்பட்டதா இருந்துச்சு? காணிக்கைய குற்றத்தோட கொடுக்க கூடாது. இதை விளங்கிக்கணும். காணிக்கை எதோட கொடுக்க கூடாது? காயின் குற்றத்தோடு காணிக்கையை கொடுத்தபடியால் தெய்வம் அதை அங்கீகரிக்கவில்லை. அங்கீகரிக்காதது தெய்வம் தானே. தான் கொடுத்த காணிக்கையை எதனால் தெய்வம் அங்கீகரிக்கவில்லை என்பதைத்தான் அவன் சிந்திக்க வேண்டும். அதை சிந்திக்காம அவன் என்ன அடைகிறான்? எரிச்சல் அடைகிறான். அவன் ஆவியில எரிச்சல் வருது. கர்த்தர் நம்மளை அங்கீகரிக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆவியில எரிச்சல் வரக்கூடாது. மேலும் குற்றம் செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். காயின் அப்படிதான் இருந்தான். அவனுடைய முகநாடி வேறுபட்டது. இது அவனுடைய ஆத்துமாவில் உண்டான அக்கிரமத்தை குறிக்கிறது. அகத்துல உள்ளது முகத்துல தெரியும். அவன் முகநாடி வேறுபடுதுன்னா அவன் ஆத்துமால அக்கிரம சிந்தை வந்திருக்கு. காணிக்கைய கொடுக்கிறத பாவத்தோட கொடுக்கிறான். கொடுத்த காணிக்கை அங்கீகரிக்கப்படலன்னா ஆவியில எரிச்சல் மீறுதல் வருது. ஆத்துமால முகநாடி வேறுபட்டு அக்கிரம சிந்தை இருக்கிறது வெளிப்படுகிறது. சோ ஆவியில குற்றம் இருக்கக்கூடாது, ஆத்துமால குற்றம் இருக்கக்கூடாது, சரீரத்திலையும் குற்றம் இருக்கக்கூடாது. காணிக்கை செலுத்தும் போது காயின் இதை தவறினபடியால், எங்கே சரீரத்திலே தவறினபடியால் ஆவியிலும் ஆத்துமாவிலும் தொடர்ந்து என்ன வருகிறது? குற்றம் வருகிறது. காணிக்கை குற்றத்தை நீக்குகிற ஒரு சத்தியம். காணிக்கை எதை நீக்கிற சத்தியம்? அதை குற்றத்தோட செய்யும் போது மேலும் என்ன செய்வது போல வந்து விடுகிறது, மேலும் மேலும் குற்றம் செய்வதாக வந்து விடுகிறது. இந்த வசனத்திலிருந்து இந்த அளவிற்கு நமக்கு ஒரு விளங்குதல் உண்டானால் நல்லது. பின்னால வருகிற காலங்கள்ல காயினுடைய காணிக்கை பற்றியும் ஆபேலுடைய காணிக்கை பற்றியும், ஆபேலுடைய காணிக்கை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு என்றும் காயினுடைய காணிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதையும் பகுத்து பிரித்து கர்த்தருக்கு சித்தமானால் நாம் கேள்விப்பட இருக்கிறோம். இன்றைக்கு நாம் சுருக்கமாக என்ன விளங்கி கொண்டோம் அப்படின்னா, காயின் தன் பாவத்தோடு காணிக்கையை செலுத்தி மேலும் மீறுதலையும் அக்கிரமங்களையும் உடையவனாக தேவனுக்கு முன்பாக காணப்பட்டான். இது நல்லதல்ல என்பதை நாம் விளங்கிக் கொண்டோம். இப்ப மைய வார்த்தைக்கு காணிக்கைக்கு ஜீவன் சம்பந்தமான ஒரு வசனத்தையும் தொடர்ந்து மரணம் சம்பந்தமான ஒரு வசனத்தையும் எழுதி கொண்டு ஜீவனுக்குரிய மரணத்துக்குரிய சத்தியத்தை விளங்கி மரணத்தை விட்டு ஜீவனை அடைய நாம் ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். இப்ப ஜீவனுக்கான வசனம் எபேசியர் 5:2.
மரணத்துக்கான வசனம் ஏசாயா 1:13. இப்ப எபேசியர் 5:2 ஜீவனுக்காக வாசிக்க கேட்போமா?
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
1, 2, 3. எபேசியர் 5:2 வாசிக்கவும் கேட்டோம். அதே சமயத்துல அதை மூன்றாகவும் பிரித்தோம். இதுல மிக முக்கியமான ரகசியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தேவகுமாரன். இயேசு கிறிஸ்து யாரு? தேவகுமாரன். அவர் காணிக்கையை கொடுத்திருக்கிறார். யாருக்கு? பிதாவாகிய தேவனுக்கு. தேவ ஜனமா நம்ம சபைக்கு வரும்போது காணிக்கை கொடுக்கிறோம். ஆனால் தேவகுமாரன் இயேசு தம்மை காணிக்கையாக கொடுத்த சத்தியத்தை அறிந்தவர்களாக வாழ வேண்டும். இயேசு யாருக்கு காணிக்கை கொடுத்தாரு? பிதாவாகிய தேவனுக்கு. எதை காணிக்கையாக கொடுத்தார்? தம்மையே கொடுத்தார். தம்மை எப்படி காணிக்கையாக கொடுத்தார்? சுகந்த வாசனையாக கொடுத்தார். இயேசு காணிக்கை கொடுத்தாரு. இயேசு தம்மை காணிக்கையாக கொடுத்தாரு. இயேசு தம்மை சுகந்த வாசனையான காணிக்கையாக கொடுத்தாரு. யாருக்காக கொடுத்தார்? எனக்காக, நமக்காக கொடுத்தார். சோ முதல் சத்தியம், இயேசு எனக்காக தேவனுக்கு தம்மை சுகந்த வாசனையான காணிக்கையாக கொடுத்தார். இரண்டாவது சத்தியம் என்ன அப்படின்னா, இயேசு கொடுத்த காணிக்கை உங்களுக்காக எனக்காக என்பது உங்கள் மீதும் என் மீதும் வெளிப்படுத்தின அன்பை குறிக்கிறது. இயேசு பிதாவாகிய தேவனுக்கு கொடுத்த காணிக்கைக்குள் நம்மீது செலுத்தப்பட்ட அன்பு காணப்படுகிறது. காணிக்கைக்குள் என்ன மறைந்திருக்கிறது? அன்பு. முதல்ல கேட்டது சுகந்த வாசனை, இரண்டாவது கேட்கிறது அன்பு. காணிக்கைக்கும் சுகந்தத்துக்கும் தொடர்பு இருக்கு. காணிக்கைக்கும் அன்புக்கும் தொடர்பு இருக்கிறது. மூன்றாவது, நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஒன்று இயேசுவின் சுகந்தம், இரண்டு இயேசுவின் அன்பு, மூன்று இயேசுவின் காணிக்கையினால் சபைக்குள் சேர்க்கப்பட்ட, இயேசுவின் அன்பினால் சபைக்குள் சேர்க்கப்பட்ட நாமோ இயேசுவின் அன்பிலே நம்மை காணிக்கையாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக வாழ வேண்டும். ஏதோ காணிக்கை நேரம் வந்தாச்சு, எல்லாரும் எந்திரிச்சு நின்னோம், கண்ணை மூடுனோம், பாஸ்டர் என்ன சொல்றாரோ அப்படியே வாந்தி எடுத்தோம், கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தாச்சு. அடுத்த சத்தியம் சீக்கிரம் சொல்லுங்க.
நேரம் ஆச்சா கிளம்பணும். அதனாலதான் நம்ம நடந்து கொள்றதெல்லாம் எப்படி இருக்கு, கொஞ்சம் கூட என்ன இல்லாம நடந்துக்கிறோம், அன்பே இல்லாம வாழ்க்கையை நடத்துறோம். இங்க அன்பிலே நடந்து கொள்ள காணிக்கையின் சத்தியத்தை குறித்த சத்திய அறிவு வெளிப்படுமானால் என்னுடைய அனுதின வாழ்க்கையிலும் என்னிடத்திலிருந்து அன்பு வெளிப்படும். காணிக்கையின் ரகசியத்தை நாம் அறிய வேண்டும். ஏன் முதல் குடும்பம் காணிக்கை கொடுத்துச்சு? ஏன் இன்றைக்கும் தேவ ஜனங்கள் காணிக்கை கொடுக்கணும்? காணிக்கை என்பது மனிதனை தேவனுடைய அன்பிலே இணைக்கிறது. காணிக்கை மனிதனை தேவனுடைய அன்பிலே இணைக்கிறது. நான் பொருளால காணிக்கை கொடுக்க கூடாதா? கொடுக்கலாம். பொன்னால காணிக்கை கொடுக்க கூடாதா? கொடுக்கலாம். என்னால முடிஞ்ச எதனால வேணாலும் காணிக்கை கொடுக்கலாம். ஏன் என்னையே தெய்வத்துக்கு காணிக்கையாக கொடுக்கலாம். அது இயேசுவின் அன்பை மையமாக கொண்டு என்னை தேவனோடு இணைக்க வேண்டும். என்னை தேவ ஜனமாக வாழ வைக்க கூடியதாக இருக்க வேண்டும். மொத்தத்திலே காணிக்கை என்னை ஜீவனுக்குரியவனாக மாற்ற வேண்டும். அல்லேலூயா. நான் கொடுக்கிற காணிக்கை என்னுடையதையும் என்னையும் நான் கொடுக்கிற காணிக்கை என்பது என்னை ஜீவனுள்ள தேவனுக்கு ஜீவனுக்குரியவனாக வாழ்வதற்கு அவரோடு இணைக்கிறதாக இருக்க வேண்டும். காணிக்கை காணிக்கைன்னு சொல்லி இதை சாதாரணமா ஜனங்க பாக்குறாங்க. ஆனா சர்வ சாதாரணமா காணிக்கையை கொடுக்கறாங்க. ஆனா காணிக்கையின் பொருளை அறிந்தவர்களாக தங்களை காணிக்கையாக ஒப்பு கொடுப்பதில்லை. உலக மக்களை போலையும் காணிக்கைங்கிற விஷயத்துல நம்ம வாழ்ந்துடக்கூடாது. கிறிஸ்தவ மக்களை போலையும் காணிக்கைங்கிற விஷயத்துல வாழ்ந்துடக்கூடாது. தேவ ஜனமா, சத்திய வானா, சத்திய மார்க்கத்தானா நான் கொடுக்கிற காணிக்கை என்னை தேவனுடைய அன்பிலே கிறிஸ்துவை போல வாழ வைக்க வேண்டும். மரணத்துக்கான வசன வாசிக்க கேட்போம்.
ஏசாயா 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீங்கள் வீண் காணிக்கைக்கு வர வேண்டாம்.
1,
தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது.
2,
நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத விருந்தையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன்.
3. 3 காரியங்க. இஸ்ரவேல் ஜனங்க தேவ சமூகத்துல கூடி வந்து அனுசரிக்கிறாங்க, ஆராதனை முறைமைகளை அனுசரிக்கிறாங்க. அந்த ஆராதனை முறைமைகளை சகிக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஏன் சகிக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா, அவர்கள் தேவனுக்கு தூபம் காட்டுறது, ஆராதனை முறைமையில ஒண்ணுதான் தூபம் காட்டுறது. தூபம் காட்டுறது எப்படி இருக்குதா?
அருவருப்பா இருக்குதான். தூபம் காட்டுதல் வரும்போதே அழகா காணிக்கையும் வருது பாருங்க. சோ இஸ்ரவேல் ஜனங்க தேவ சமூகத்துல கொண்டு வந்து கொடுத்த காணிக்கை எப்படிப்பட்டதா இருந்துச்சான்? வீணானதா இருந்துச்சான். வீண் காணிக்கைன்னு வருதா இல்லையா? தூபம் காட்டுதல் அருவருப்பா இருக்குது, கொண்டு வர்ற காணிக்கை எப்படி இருக்கு? வீண் காணிக்கையா இருக்குது. சபா ஆசரிப்பு அக்கிரமமா இருக்கு, தூபம் காட்டுறது எப்படி இருக்கு? அருவருப்பா இருக்குது. காணிக்கை எப்படி இருக்குது? வீணான காணிக்கையா இருக்கு. இதெல்லாம் தெய்வம் என்ன பண்ண மாட்டேன்னு சொல்றாரு? சகிக்க மாட்டேன். அப்படின்னு நான் நீ கொடுக்கறத வாங்கிக்கிறேன், நீ காட்டுறதை ஏத்துக்கிறேன், நீ அனுசரிக்கிறத ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறார் தெய்வம். தேவ ஜனமே, சபை கூடி வர்றோம் வாரம் வாரம், குற்றத்தோட கூடி வரோமா? குற்றம் நீங்கி குற்றமற்ற வாழ்க்கை நடத்துவதற்கு கூடி வருகிறோமா? சபை கூடி வருவதற்கான நோக்கம் அறிந்திருக்க வேண்டும். வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அடிச்சுக்கிட்டு கிளம்புறது. இங்க வந்து பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும் போது என்ன கேட்கறது? என்னை பத்தி ஏதாவது சொல்லு பாத்துக்கிறேன். இதெல்லாம் வெளியே சொல்றது கிடையாது, மனசுக்குள்ளே வச்சுக்கிறது. என்னை பத்தி தானே பிரசங்கம் பண்ற, உன் வாய் சபை பிரசங்கம் பண்ணி முடிக்கும் போது ஊமையா போவதாக. அக்கிரமத்தோடு ஆசரிக்கிறது மனசுல அப்படி நினைக்கிறது. நீங்களாம் அப்படி நினைக்க மாட்டீங்க, நீங்கெல்லாம் உத்தமமான சத்தியவான்கள். சொல்றேன், பொதுவா கிறிஸ்தவங்க அப்படிலாம் இருக்கிறாங்க. என்னை பத்தி தான் பாஸ்டர் சொன்னார் அப்படி நினைச்சுக்கிறது, வெளியில போய் அதெல்லாம் பேசுறது. ஏன் பாஸ்டர் உன்னை பத்தி சொன்னா என்ன? உன் வாழ்க்கை தானே மாறுது, உன்னதானே பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துறாரு. உன்னை அவர் ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமா? உன் அனுசரிப்பை ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆசரிப்ப தெய்வம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அது குற்றம் உள்ளதாக மரணத்துக்கு ஏதுவாக இருந்தது. அவன் தூபம் காட்டுறான், தூபம் தேவனிடத்துல போய் சேருதா சேரலையா, சகிக்க முடியலங்கிறாரு, அருவருப்பா இருக்குங்கிறாரு. அப்படின்னா என்ன? மரண வாசனை வீசுதுங்கிறாரு. சுகந்த வாசனை வீச வேண்டிய தூபத்துல, தூப வக்கத்துல, தூப வாசனையில அருவருப்பு வருதுங்கிறாரு, மரண வாசனை வருதுங்கிறாரு. பாவத்தின் சம்பளம் குற்றம் இருந்தாதான் மரண வாசனையா இருக்கும், அருவருப்பா இருக்கும். மரண வாசனைக்குரிய தூபம் காட்டுதல் தேவ ஜனங்களுக்குரியது அல்ல. காணிக்கை என்ன காணிக்கையா இருக்கக்கூடாது. வந்தோம், ஏதோ இருக்கிறதுல ஒரு நோட்டை தூக்கி போட்டோம், உன் காணிக்கையை வச்சுதான் அங்க மேல வந்து அவரு மந்தி பிரியாணி வாங்கி சாப்பிட போறாராங்க. அவன் வந்து கொண்டு வந்து கொடுக்கிற காணிக்கை வீணா இருக்கக்கூடாது, தேவையற்றதா இருக்கக்கூடாது, குற்றங்களோடு கொண்டு வருகிற பாவங்களோடு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. நான் கொடுத்து கொடுத்துதான் இந்த சபை வளர்ந்துருச்சு, நான் கொடுத்து கொடுத்துதான் பாஸ்டர் குடும்பமே எழும்பிடுச்சு, நான் கொடுத்து கொடுத்துதான் ஊழியமே வளர்ந்துச்சு. நீ வந்து எப்படிப்பட்ட நிலையில கொடுக்கிற? ஒண்ணு இல்லாமல் இருந்து எல்லாத்தையும் உருவாக்குனவர் தான் தேவன்.
நீ ஏன் கொடுக்கணும்னு அவர் விரும்புகிறார். நீ அவருடையவன், அவருடையவள், அவருடைய மார்க்கத்துல இருக்கிற, அவருடைய மார்க்கம் செழிக்கப்படுவதற்கு நீ ஆதாரமா இருக்கிறாய். சோ தெய்வம் உங்ககிட்ட சும்மா கேட்கல, கொடுத்துட்டு கேட்கிறார். கொடுத்துட்டு கேட்கிறவருக்கே நீ வீணான காணிக்கைய கொடுக்கிற அளவுக்கு இருக்கிற அப்படின்னா உன்னுடைய நிலைமை என்ன மரணத்துக்கு எதுவா இருக்குது என்பதை பார்த்துக்கொள் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்லி இருக்கிறார். எப்ப? பழைய ஏற்பாட்டு காலகட்டங்கள். பழைய ஏற்பாட்டு காலகட்டங்கள்ல வாழ்ந்த இஸ்ரவேலருடைய வாழ்க்கையில காணிக்கை தூபம் காட்டுதலும் ஆசரிப்போம் வீணா அருவருப்பா குற்றமுள்ளதா இருக்குது அப்படின்னா அது மரணத்துக்கு ஏதுவா இருந்திருக்கு. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நாம செலுத்தக்கூடிய காணிக்கை பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய தூபம் காட்டுதல் ஜீவனுக்கு ஏதுவா இருக்க வேண்டும். நம்முடைய ஆசரிப்பு குற்றமற்றதா இருக்க வேண்டும். மரணம் வேண்டாம்னு சொல்ல வரோம். சோ நம்ம செய்யற ஒவ்வொன்றிலையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். ஜாக்கிரதையா செய்யணும்னா என்ன? மரணத்துக்கு ஏதுவா இருக்கக்கூடாது, ஜீவனுக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இந்த 12 சத்தியத்தையும் ஜீவ அப்பங்களாக நாம் புசித்த ஒரு உணர்வோடு காணிக்கையின் சத்தியத்தை அறிந்தவர்களாக நம்முடைய வாழ்நாளெல்லாம் காணிக்கை நம்மிடத்தில் இருந்து மரணத்துக்கு ஏதுவாக அல்லாமல் ஜீவனுக்கு ஏதுவாக வெளிப்பட நாம மனம் திரும்ப வேண்டிய காரியம் என்னதென்றும், தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டிய காரியம் என்னதென்றும் இந்த வேளையில உணர்ந்த அதிகாரத்துல கையில வைப்போமா? உலக மக்கள் காணிக்கையை பற்றி என்ன நினைக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் காணிக்கையை குறித்து என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு முக்கியம் அல்ல. தேவனுடைய வேதத்திலே எழுதி இருக்கிறபடி எபேசியர் 5:2 மையமா வைத்து கவனிக்கும் போது என்னுடைய ஆவிய ஆத்துமாவ சரீரத்தை சுகந்த வாசனையான காணிக்கையா நானும் நாமும் கொடுக்க வேத வசனங்களை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க ஒரு உணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டாமா? வேதத்துல என் ஆவியை ஒப்பு கொடுக்க, என் ஆத்துமாவை ஒப்பு கொடுக்க, என் சரீரத்தை ஒப்பு கொடுக்க, எங்கெல்லாம் வேத வசனம் எழுதி இருக்குன்னு சொல்லி என்னுடைய அனுதின வாழ்க்கையில தேட ஆராய தியானம் பண்ண ஒப்பு கொடுக்க வேண்டாமா? முதல் பெற்றோர் ஆதாம் ஏவா, 2 பிள்ளைகள் காயின் ஆபேல். ஆபேலுடைய காணிக்கை தேவனுக்கு ஏற்றதாக இருந்தது. காயினுடைய காணிக்கை தேவன் ஏற்றுக்கொள்ளாமல் அதை அங்கீகரிக்கவில்லை என்று எழுதியிருக்கிறது. பாவமுள்ள காணிக்கையை கொடுத்திருக்கிறான். அதனால அவனுக்கு தொடர்ந்து ஆவியில மீறுதல் எரிச்சலாகவும் ஆத்துமாவிலே முகநாடி வேறுபட்டு அக்கிரம சிந்தை வெளிப்பட்டதையும் நாம் வேதத்திலே மைய வசனமாக கண்டுபிடித்தோமே. நாம் பாவமுள்ள காணிக்கைய வீணான காணிக்கைய, குற்றமுள்ள காணிக்கைய, அருவருப்பான காணிக்கைய என் வாழ்க்கையில ஒருபோதும் தேவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி மனம் திரும்புவோமா? இதுவரை நான் கொடுத்தேன் அப்படின்னா கடமைக்கா கொடுத்திருக்கிறேனா, இல்ல கருத்தா சத்தியத்தின் அடிப்படையில கொடுத்திருக்கிறேனா? தேவனாகிய பிதாவுக்கு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம்முடைய குற்றங்களை தன்மேல ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜீவனை குற்றமற்றதா சுகந்த வாசனையா நமக்காக கொடுத்தாரே. அந்த அன்பை ருசிக்கிறோமா? அந்த அன்பை அங்கீகரிக்கிறோமா? அந்த அன்பை கொண்டு நாமும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை இயேசுவின் அன்பிலே நடந்து கொள்ள சபை கூடி வரும்போது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை இயேசுவை போல சுகந்த வாசனை உள்ளதாக ஒப்பு கொடுக்கிறோமா? காணிக்கை நம்மை ஜீவனுள்ள தேவனோடு இணைக்கக்கூடியதாக இருக்கிறதா, அல்லது அது மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறதா? குற்றமுள்ளவனாக நான் பொருளை மட்டும் பணத்தை மட்டும் காணிக்கையாக கொடுக்கிற ஒரு நபராக உலக மக்களை போல பாரம்பரிய கிறிஸ்தவர்களை போல வாழ்வது குற்றம் என உணர்ந்து என்னையே இயேசுவை போல என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தையே காணிக்கையாக ஒப்பு கொடுக்க உணர்வடைகிறேன்னு சொல்லி மனம் திரும்பலாமா? அப்படி மனம் திரும்பணும் அப்படின்னா இந்த அதிகாரத்துல கையில வைப்போம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் உள்ள சத்தியத்தை சுதந்திரித்து தேவன் அதன் மூலமாக நமக்கு சொல்ல வரக்கூடிய அந்த சத்திய செய்தியை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிச்சு நடக்க நம்மை தாழ்த்தி செபிக்க ஒப்பு கொடுக்கலாமா? எல்லாரும் சொல்லுவோம், சத்திய தகப்பனே, சத்திய குமாரன் இயேசுவின் நாமத்தில், சத்திய ஆவியானவரின் துணையோடு ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தின் 26 வசனங்களுக்காக உம்முடைய தெய்வீக நாமத்திற்கு கோடா கோடி அல்லேலூயா, கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். இந்த அதிகாரத்தில் 12 சத்தியங்களுக்காக கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். காணிக்கையின் சத்தியத்தை ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தின் வழியாக மரணத்துக்கும் ஜீவனுக்கும் உரியதை எங்களுக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்முடைய ராஜரீகத்துக்காக நீ பரிசுத்தர் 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 என்று உம்மையே தொழுது சேவிக்கிறோம். இஸ்ரவேலரை போல அக்கிரமத்தோடே அருவருப்பான வீண் காணிக்கைகளை செலுத்தாமல் இயேசு கிறிஸ்துவை போல சுகந்த வாசனையுள்ள அன்பை வெளிப்படுத்துகிற காணிக்கையை நாங்களும் செலுத்தி அன்பிலே நடந்து கொள்ள இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்பட ஆவி ஆத்துமா சரீரத்தை காணிக்கையாக ஒப்பு கொடுப்பதற்கேற்ப அதற்குரிய வசனங்களை கண்டுபிடிக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் இரண்டாம் வருகையில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனோடு நித்திய நித்தியமாய் வாழ கிருபை செய்வீராக. சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியானவரின் துணையோடு செபிக்கிறோம் சத்தியமுள்ள பிதாவே, ஆமென்.